நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
நா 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 பரம்பரா நா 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 நா.
நவபாஷாணம்னாவே விஷம் ஃபஸ்ட்டு. அது மேலே நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணி யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சரி, அது அது மேலே படக்கூடிய ஏதோ ஒன்று நம்ம உணவாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாவே பல நோய்களை தீர்க்கிறதா அது வந்து இருக்கும்.
ம். ம்.
சித்தர்கள் வந்து பெருமளவு வணங்கின தெய்வம் வந்து முருகன். முதல்ல வந்து ரசம், அப்புறம் வந்து லிங்கம், அப்புறம் தாரம், அதே மாதிரி பூரம், வீரம், மனோசீலை, வெள்ளைப்பாடானம்.
ஓகே. ம். ம். ம்.
இதில் ஒரு சிலர் வந்து ரச செந்தூரம் பயன்படுத்துவாங்க, ஒரு சிலர் வந்து கௌரி சிந்தாமணி செந்தூரம்னு சொல்லிட்டு ஒன்று தரோம்.
ம். ம்.
அது நவபாஷாணத்தில் ஒன்று.
ம். ம்.
கௌரி சிந்தாமணி செந்தூரம் பேராசிட்டமல் டேப்லெட்டை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வேலை செய்யும். நீச்சத்தில் இருக்காரோ, இல்லைன்னா சூரியனால் நமக்கு பாதிப்பு ஏற்படுது, இல்லை சந்திரனால் ஏற்படுது, அங்காரங்கனால் ஏற்படுது, புதன், குரு, சுக்கிரன் சொல்லிட்டு இந்த மாதிரி நவகிரகங்கள்னால பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படி.
ம். ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போது நவபாஷாணம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பழனியில இருக்கக்கூடிய முருகன் நவபாஷாண சிலை மூலியமா தான் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் நவபாஷாணமோட சிறப்புகளை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக சிவா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. வாங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களை சந்திச்சதுல.
மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சி.
ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்து நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் சார். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு டாபிக்மே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்க போதுன்னே சொல்லலாம். நவபாஷாணம் அப்படின்னா சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும் சார்.
உண்மை. ம்.
ஸோ நவபாஷாணம் தோன்றிய வரலாறு அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நவ பாடாணங்கள் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா சித்தர்கள் வந்து அறுபத்தி நான்கு பாடாணங்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
அதில் வந்து தலைமையாக பல நோய்களை தீர்க்கிறதுக்காகவும் அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக நிறைய நன்மைகள் நமக்கு கொடுக்கறதாகவும் இருக்கிறது தான் இந்த நவபாஷாணங்கள் வந்து.
ம்.
அதில் வந்து ஒன்பது வகையான தனி சிறப்பு உடையது. அதை வந்து அதிக அளவில் சித்த மருத்துவத்தில் மருந்தாக நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம்.
ம்.
பல நோய்களை தீர்க்கிறதுக்கான மருந்துகளில் வந்து இந்த ஒன்பதை வந்து அதிக அளவு பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
ஆனால் முப்பத்தி ரெண்டு பாஷாணங்கள் இயற்கை பாஷாணங்களாகவும், முப்பத்தி ரெண்டு பாஷாணங்கள் செயற்கை பாஷாணங்களாகவும், அறுபத்தி நாலு பாஷாணங்கள் சித்தர்கள் வந்து ஒரு சில நோய்களுக்காக தனித்தனி ப பட்ட முறைகளில் வந்து ப பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதில் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது வந்து இந்த ஒன்பது வகையான பாஷாணம்.
ஓகே சார், அது என்னென்ன பாஷாணங்கள் சொல்ல முடியும்?
முதல்ல வந்து ரசம், அப்புறம் வந்து லிங்கம், அப்புறம் தாரம், அதே மாதிரி பூரம், வீரம், மனோசீலை, வெள்ளைப்பாடானம்.
ஓகே. ம். ம். ம்.
இதில் ஒரு சிலர் வந்து ரச செந்தூரம் பயன்படுத்துவாங்க, ஒரு சிலருக்கு வந்து எதுவும் மட்டும் வெள்ளைப்பாடானம் மட்டும் பயன்படுத்துவாங்க.
ம். ம்.
இது வந்து பெருமளவு பயன்படுது.
ம்.
அதே மாதிரி கௌரி பாஷாணம். இந்த ஒன்பதும் வந்து பெருமளவு இப்போ பயன்படுத்தக்கூடிய நவபாஷாணங்களில் ஒன்று.
ஓகே. ஓகே.
Okay sir.
ஒரு சில ஒரு சிலர் தான் ஒரு சில பாடாணங்கள் மாற்றி பயன்படுத்துவாங்க. இந்த இந்த ரசச்சந்தூரங்கள் வந்து வேறு வேறு மருந்து வந்து பயன்படுத்துவாங்க.
ம். ம்.
மற்றபடி இது எல்லாம் ஒன்று தான்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து பழனியில இருக்கக்கூடிய நவபாஷாணம் வந்து எந்த வகையை சார்ந்தது சார்?
ம் bogar வந்து இந்த இப்போ நான் சொன்ன இந்த நவபாடானங்களை வச்சு தான் வந்து bogar வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதில் வந்து bogar பயன்படுத்துனதில் வந்து ரசச்சந்தூரத்தை வந்து பர்டிகுலராக வந்து பயன்படுத்தியிருப்பார் bogar யூஸ் பண்ணதில்.
ம்.
அதில் வந்து அவர் பல நோய்களை தீர்க்கிறதுக்காக தான் bogar வந்து பழனியிலேருந்து நமக்கு பயன் அந்த சிலையை உருவாக்குனார். முத அது மேலே நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணி யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து அதில் நம்ம அது மேலே ஒரு தண்ணி பட்டாலும் சரி, சந்தனம் பட்டாலும் சரி, அது அது மேலே படக்கூடிய ஏதோ ஒன்று நம்ம உணவாக நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னாவே பல நோய்களை தீர்க்கிறதா அது வந்து இருக்கும்.
ம். ம். ரொம்ப சிறப்பாக சொல்லிட்டு வரீங்க சார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நவபாஷாணம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு எதனா ஒரு வைப்ரேஷன் டிஃப்ரெண்ட்டாக எதனா ஒரு நல்ல வைப்ரேஷன் அந்த மாதிரி கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
அதாவது நவபாஷாணங்களை வந்து சித்தர்கள் வந்து மருத்துவ ரீதியாக மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்களுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த அதாவது ஒரு நவபாஷாணம் வந்து சும்மா ஒரு அரை அடி நம்ம ஒரு லிங்க வழிபாடோ இல்லை ஏதோ ஒரு உருவ வழிபாடோ இல்லை வெறுமனே நவபாஷாணம் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னாவே அது அதுவே ஒரு அரை அடி சிலையே வந்து ஒரு மூணு நான்கு கிலோமீட்டர் அளவுக்கு வந்து அதோடைய வைப் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய பல, அதாவது தீர்க்கவே முடியாத பல நோய்களை தீர்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் அது அந்த நவபாஷாணம் இருக்கக்கூடிய நம்ம கோவிலுக்கே நம்ம போய் நிற்கிறோம் அப்படின்னா நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய பல நோய்கள் தீர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிட்டு நமக்கு எப்போவுமே பாசிட்டிவான ஒரு எனர்ஜி வந்து நமக்கு கொடுக்கும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி நம்ம பெருமளவு இப்போ சொல்லக்கூடிய அந்த ஏவல் பில்லி சூன்யம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் நவபாஷாணம் சும்மா நம்ம முன்னாடி போயிட்டு அந்த நவபாஷாணம் முடிச்சு அந்த சிலைகள் முன்னாடி நம்ம நின்னாவே அதில் இருக்கக்கூடிய மொத்த நெகட்டிவ்ஸுமே வந்து விலகிடும்.
ம்.
நம்ம புதுசாக அதுக்குன்னு சொல்லிட்டு உட்காந்து ஒரு மந்திர ஊர் ஜபிக்கணும், இல்லை நம்ம வேறு ஏதாவது பூசை பண்ணணும், பூசா விதியை நம்ம பின்பற்றணும் அப்படின்ற அவசியமே இல்லை.
ம்.
அவர் முன்னாடி நின்னாவே போதும்.
ம்.
அந்த அளவுக்கு நமக்கு வந்து இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே அது வந்து எடுத்துரும்.
ஓகே சார். அப்போ இந்த நவபாஷாணம் அப்படிங்கிறத வந்து பரிகாரமாவுமே செய்கிறாங்களா இல்லை எப்படி?
navapashanam வந்து பெருமளவு பரிகாரமாக பயன்படுத்துவாங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு உபாசனை தெய்வங்கள் இல்லைன்னா வந்து இந்த யட்சினிகள், கந்தவர்கள், விண்ணவர்கள்னு சொல்லிட்டு இந்த உப தெய்வங்கள் வந்து வசியப்படுத்தக்கூடிய குடுவைகள் வந்து செய்வாங்க.
ம். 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 ம்.
அந்த குடுது குடுவைகள் எந்த தெய்வத்துக்காக குடுவை செஞ்சாலும், கணபதி குடுவையாக இருந்தாலும், முருகனுக்கு குடுவை செஞ்சாலும், இல்லை சிவனுக்கு, இல்லை சக்திக்கு, யாருக்கான குடுவைகள் செஞ்சாலும் அந்த குடுவைகளில் வந்து நவபாஷாணம் இல்லாமல் அந்த குடுவை வந்து செய்யவே முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு இறை பேராற்றலை வந்து வசீகரிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த நவபாஷாணத்துக்கு வந்து இருக்குது.
ம்.
அதனால் கண்டிப்பாக வந்து அதை நம்ம பயன்படுத்துவோம்.
ஓகே சார். இப்போ வந்து ஏன் சார் குறிப்பிட்டு வந்து முருகன் கோவில்ல தான் நவபாஷாணம் இருக்கு, மற்ற மற்ற கடவுள்கிட்ட எதுவுமே இல்லை?
சித்தர்கள் வந்து பெருமளவு வணங்கின தெய்வம் வந்து முருகன்.
ஓகே.
அதனால் முருகனுக்காக சிலைகள் வந்து வச்சுருக்காங்க.
ம்.
காசியில் வந்து நவபாஷாணம் தனித்தனியாக இப்போ ரசத்தில் ஒரு லிங்கம் இருக்குது, லிங்கத்தில் ஒரு லிங்கம் இருக்குது, வீரம், பூரம், தாளகம், மனோசீலை, வெள்ளைப்பாடானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது அந்த கௌரி அந்த மாதிரி அந்த ஒன்பது பாடானங்கள்லையும் தனித்தனியான லிங்கம் வந்து காசியில் வந்து இருக்குது.
ம். ம்.
அது தனி லிங்க வழிபாடாகவே வந்து இருக்குது.
ம். ம்.
சித்தர்கள் வந்து சிவ வழிபாடும் முருகன் வழிபாடும் பண்ணதுனால தான் முருகனை மட்டும் இப்போ நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து வேற உருவ கடவுள்கள் வந்து பாலா கூட உருவமாக வந்து செஞ்சுருக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் கிடைக்கல, நமக்கு கிடைக்காத போச்சு, அரிதாயிடுச்சு.
ம்.
ஆனால் சித்தர்கள் வணங்கின தெய்வங்களில் பிரதானமாக இருந்தவர் முருகர்.
முருகர்.
அதனால் முருகனுக்கான சிலைகள் வந்து நம்ம இப்போ கண் கூட பார்க்குறோம்.
ம்.
இப்போ வந்து நவபாஷாணம் வந்து உருவாக்குனது வந்து சித்தர்கள் சொல்லி சொல்றீங்க சார். ஸோ அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்றீங்க.
அதாவது மருத்துவ ரீதியாக தீர்க்க முடியாத நோய்கள் அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து புற்றுநோயாக இருக்கட்டும், சிறுநீரக பாதிப்பாக இருக்கட்டும், இல்லை பெருமளவு இருக்கக்கூடிய சுகராக இருக்கட்டும், இந்த மாதிரி தீர்க்க முடியாத நோய்களை தீர்க்கிறதுக்காக பயன்படுத்தின பல மருத்துவ மருந்து ம மருந்து முறைகளில் பார்த்திங்க அப்படின்னா ரசம் வந்து பிரதானமான ஒன்று.
ம். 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 ம்.
அதில் ரசம் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
ரசப்பதங்கம், ரசச்செந்தூரம், ரசப்பற்பம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கந்தகம் சேராமல் எந்த செந்தூர முறைகளுமே வந்து சேர்க்க முடியாது.
ம்.
அதே மாதிரி லிங்கம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பாஷாணங்களுமே வந்து நம்ம சித்தர்கள் வந்து மருத்துவ ரீதியாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
அதை மருத்துவ ரீதியாக பயன்படுத்தின எளிமையான முறையில் கட்டு, கலங்கு அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
கட்டு வந்து ரொம்ப சின்ன அளவில் வந்து செஞ்சுக்குவாங்க. லிங்க கட்டு, தாளக கட்டு.
ம்.
தாளக கட்டுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா உரை மாத்திரை மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கட்டு மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு நம்ம மாலை எப்படி ருத்ராட்ச மணி போடுறோமோ அந்த மாதிரி கழுத்தில் மாட்டிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க ஒரு குளிர் ஒரு குளிர் பிரதேசத்தில் வசிக்கக்கூடியவங்களா இருக்காங்கன்னு வச்சுங்க.
ம். ம். ம்.
ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவங்க இமயமலையில் போய் தவம் பண்ண போயிட்டாங்க அப்படின்னா மருந்துகளை வந்து பையில போட்டு எடுத்துகிட்டு போக முடியாது.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, தாளகத்தை மட்டும் கட்டாக செஞ்சு அங்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, அதை சும்மா இழைச்சி சும்மா தேனில் கலந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா உடல் எப்பயுமே சூடாக இருக்கும்.
ம். ம்.
ஆக்சிஜன் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து நம்ம உடலே வந்து ஏற்றுக்கும். அதே மாதிரி லங்ஸ் வந்து எப்பயுமே பலமாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு எளிமையாக கையாளுறதுக்காக தான் முதல் கட்டு வந்து செஞ்சாங்க.
ம். ம்.
அதை என்ன பண்ணாங்க, தனித்தனி முறையில் கட்டு.
ஓ.
இப்போ ரச ரசக்கட்டு, அதான் ரசமணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி லிங்கக்கட்டு, தாளகக்கட்டு, இந்த மாதிரி மனோசில கட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு பாஷாணங்களையும் தனித்தனியாக கட்டு செஞ்சுட்டு அதை பயன் பயன்படுத்திட்டு வரும்போது பெருநோய்கள் தீர்க்க முடியல, இந்த இந்த ஒரு சில நோய்கள்லாம் என்னால் தீர்க்கவே முடியல, ரொம்ப நாள் பட்டு மருந்துகள் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, கூட்டு பொருளாக வந்து இந்த ஒன்பது பாஷாணங்கள் ஒன்றா சேராது.
ம். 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 ம்.
ஏன்னா ஒன்றா சேர்ந்துச்சு அப்படின்னா வெடி மருந்து மாதிரி அது வந்து வெடிக்கக்கூடிய தன்மை உடையது.
ம்.
அதுக்குன்னு சொல்லிட்டு முப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு மருந்தை வந்து உருவாக்கி அந்த முப்பு சேர்ந்துச்சு அப்படின்னா குரு மருந்துன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
குரு சேர்ந்தது அப்படின்னா இந்த மருந்துகள் எல்லாமே கலவையாக ஒன்று சேர்றதுக்கு வந்து தகுதியுடைய ஒன்றா மாறிடும். அப்போ வந்து குரு சேர்த்து அதை வந்து ஒரு ஒரு கட்டாக வந்து செய்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த கட்டில் வந்து சும்மா நம்ம அபிஷேகம் பண்ணி அதை தண்ணி குடிச்சாவே பல நோய்கள் தீரும் அப்படின்னா, அதே மருந்தாக நம்ம அனுபானம் அறிந்து ஒருத்தவங்களோட உடல் தேகத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு எதில் நம்ம கொடுத்தா அந்த நோய் தீருமோ அந்த மாதிரி அனுபானம் மருந்து என்ன பண்ணுறாங்க, ஒரே மாத்திரையாக இழைச்சியோ இல்லைனா அதை ப பஷ்பம் பண்ணியோ இல்லைனா அதை செந்தூரம் பண்ணியோ கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம். ஓ. ம். ம். ம்.
அப்போ பல நோய்கள் வந்து தீருது.
ம். ம்ஹ்ம்.
இதுதான் சித்த மருத்துவத்தில் மருந்தாக முதல் ஆரம்பிக்கப்பட்டது தான். அப்படியே காலப்போக்கில் என்ன பண்ணிட்டாங்க சித்தர்கள் வந்து இதனால் வேற என்னென்னலாம் சரி பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க.
ம்.
இப்போ சாதாரணமாக ஒருத்தவங்களுக்கு ஏதாவது பேய் பிடிச்சவங்களா இருக்கட்டும், இல்லை வேற ஏதோ துர்தேவதைகள்னால பாதிக்கப்பட்டவங்களா இருக்கட்டும், இல்லை யாராவது ஏதாவது இந்த செய்வினைகள் பில்லி சூனியம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, சும்மா அந்த பஷ்பம், அந்த நவபாஷாணத்தோடைய பஷ்பம் திருநீர் அதை என்ன பண்ணுறாங்க, சும்மா நெத்தில இடும்போதே அந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடுது.
ம். ம். ம்.
ஒரு சக்கரம் போட்டு ஒரு பெரிய வேள்வி பண்ணி தீர்க்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து வெறும் அந்த திருநீர்லேயே வந்து சரியாயிடுது.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, இதை பல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் வந்து இதை வந்து கையாளுறாங்க.
ம்ஹ்ம்.
ஆன்மீக ரீதியாகவும் கையாளுறாங்க, மருத்துவ ரீதியாகவும் கையாளுறாங்க.
ம். ம். ஓ.
அதனால தான் பெருமளவு சித்தர்கள் வந்து இதை உருவாக்குனாங்க.
ம்.
அதுக்கப்புறம் காலப்போக்கில் அவங்கள பின்பற்றின எல்லாருமே வந்து படிப்படியாக படிப்படியாக கற்றுக்கிட்டு அதை வந்து பின்பற்றுறாங்க. இப்போ காலப்போக்கில் அழிஞ்சிட்டே வருது. அது யாரும் செய்ய அது அதை பெரு பெரு அதில் வந்து ஒன்று அதோடைய மதிப்பு வந்து அதிகமாகிடுச்சு, விலை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு.
ம்ஹ்ம்.
அதை நம்ம செஞ்சு திருநீராக பட்டை போடுறதுக்கு கொடுக்க முடியாது, சும்மா சாப்பிடுங்கன்னு சொல்லி தர முடியாது.
ம்.
ஒரு இலைத்தழையை நம்ம பஷ்பம் பண்ணி திருநீராக கொடுக்கறதுக்கும் நவபாஷாணங்களை திருநீராக செஞ்சு தரத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
அதனால் அப்படியே வந்து அழிஞ்சிட்டே போயிடுச்சு.
ம். நவகிரக தோஷங்கள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து நவபாஷாணம் வந்து ஒரு பரிகாரமாவே இருந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
ஆமாம், நம்ம தூத்துக்குடி சைடில் வந்து ஒரு கோவில் வந்து இருக்குது. அந்த கோவிலில் வந்து நவகிரகங்களே வந்து நவ பாஷாணங்கள்னால வச்சுருப்பாங்க.
ம்.
அங்கே என்னென்னா அந்த கடற்கரை ஓரத்தில் வந்து சும்மா ஒரு கல் மாதிரி தான் இருக்கும், நம்ம நடுக்கல் மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நடுக்கல் மாதிரி வச்சுட்டு அதை வந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அந்த நவகிரகத்துடைய தோஷங்கள் எல்லாம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் சித்தர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் சூரியன் வந்து நீச்சத்தில் இருக்காரோ, இல்லைன்னா சூரியனால் நமக்கு பாதிப்பு ஏற்படுது, இல்லை சந்திரனால் ஏற்படுது, அங்காரங்கனால் ஏற்படுது, புதன் குரு சுக்கிரன் சொல்லிட்டு இந்த மாதிரி நவகிரகங்கள்னால பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்கவுங்களுக்கு தனித்தனிப்பட்ட ஒவ்வொரு பாஷாணங்களை வச்சும் பரிகார முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் அதெல்லாம் இப்போ வந்து யாருமே வந்து பின்பற்றுறதில்ல, பண்ணுறதும் இல்லை, காலப்போக்கில் அழிஞ்சு போயிடுச்சு அது.
ம். ஓ.
இப்போ வெறுமனே நவகிரக தோஷத்துக்காக இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கோவிலில் போயிட்டு சும்மா சாமியை சுற்றிட்டு அந்த தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு வராங்களே கண்டி, மற்றபடி அவங்க சொன்ன சித்தர்கள் சொன்ன அந்த முறைகளில் யாருமே நவகிரக தோஷங்களை வந்து செய்யறதில்லை.
ம். நவபாஷாண சிலைகள் வந்து வீட்ல வச்சு வழிபடலாமா?
தாராளமாக வழிபடலாம். நான் சாதாரணமாக ஒரு கோவிலில் நீங்கள் போய் நிற்கிறீங்க அப்படின்னா அங்கேயே உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியாகுது அப்படின்னா நீங்கள் வீடுகளில் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அதோடைய பலன் வந்து அபரிவிதமாக வந்திருக்கும்.
ம். ம். ம்.
அதாவது ஒரு ஒரு இறைவனுடைய ஏதோ ஒரு புண்ணியமான பொருள் நம்மக்கிட்ட இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் வளர்ந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
வெறுமனே ஒரு கருங்காணி மணி, ஒரு மரத்தோடைய அந்த அந்த மணிக்கே வந்து அவ்வளோ தன்மை இருக்குது அப்படின்னும் போது நவபாஷானன்றது வந்து அதாவது நம்ம நம்ம வணங்கக்கூடிய எல்லா தேவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதில் வந்து வாசம் பண்ணுவாங்க அது இருக்கக்கூடிய இடத்துல.
ம். ம். ம்.
அதே மாதிரி நம்ம நம்ம சாதாரணமாக வணங்கக்கூடிய விநாயகராக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மும்மூர்த்திகள் எல்லாருமே, அதாவது நம்ம தெய்வங்கள்னு சொல்லிட்டு துதிக்கக்கூடிய எல்லாருமே அதில் வந்து வாசம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு நவபாஷாணம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வீடுகளில் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா எப்போதும் செல்வ செழிப்போடவும் சுபிட்சமாக நம்ம வந்து இருப்போம்.
ம்.
அதில் நெகட்டிவாக நடக்காது.
ம். ஓ.
தனித்தனி பாஷாண கட்டுகள் செய்யும் போது அதில் வந்து நெகட்டிவ்ஸ் வந்து ஏற்படும்.
ம்.
ஆனால் நவபாஷாண கட்டுகளை ஒன் ஒன்பது பாஷாணங்களை ஒன்றா கூட்டாக செஞ்சு நம்ம அதை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அதில் நெகட்டிவே இருக்காது, எப்பயுமே பாசிட்டிவாக தான் இருக்கும்.
ம். நவபாஷாண சிலைகள் வந்து வீட்ல வச்சு வழிபடலாம்னு சொல்லி சொல்றீங்க சார். ஸோ ரொம்ப சிறப்பு. பட் ஆனால் அதோட வழிமுறைகள் எப்படி இருக்கும்? ஏன்னா அதுக்கு ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்கணுமா, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் நீங்க சொல்றீங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக வந்து நவபாஷாண சிலைகள் இப்போ வந்து நமக்கு கிடைக்கிறதே வந்து அரிதாயிடுச்சு.
ம்.
அதனால தான் என்ன பண்ணிட்டாங்க, அது ஒரு ஒரு அரிதான ஒரு பொருள்ன்ற மாதிரி பல லட்சங்கள் கொடுத்து நம்ம வாங்கக்கூடிய ஒரு பொருளான்றது சொல்லிட்டு ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க ஃபுல்லாக.
ம். ம்.
நீங்கள் உங்களுக்கு நவபாஷாண சிலைகள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா மாதத்தில் ஒரு நாளோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறையோ நம்ம அதுக்கு அபிஷேகம் பண்ணாவே போதும்.
ம்.
அந்த அபிஷேகம் பண்ண அந்த தீர்த்தத்தை ஒரு நம்ம வீடுகள்லேயே இருக்கிற எல்லாருக்குமே நம்ம அதை தீர்த்தமாக கொடுத்துட்டு அதில் பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் சொல்லக்கூடிய பழத்தினால் அபிஷேகம் பண்ணி நம்ம சாப்பிடக்கூடிய ஏதோ ஒரு உணவுப் பொருள் இல்லைன்னா நல்ல பாலில் கற்கண்டு போட்டு காய்ச்சி அதில் அபிஷேகம் பண்ணி அந்த பால் சாப்பிட்றது அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம பல நோய்களை வந்து தீர்க்கும்.
ம். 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 ம்.
ஃபஸ்ட்டு நம்ம நோய் தீர்க்கிறதுக்காக அதை ஒன்று பயன்படுத்திக்கலாம்.
ம். ம்.
மற்றபடி வந்து பூசா விதி அப்படின்றத வந்து சித்தர்கள் முறையில் தான் நம்ம வந்து பின்பற்றணும்.
ம்.
நீங்கள் எந்த தெய்வத்தோடைய உருவ சிலைகள் வச்சுருக்கீங்களோ அந்த உருவ சிலைகளுக்கான நம்ம வந்து உபாசனை மந்திரங்கள் வந்து நம்ம அதுக்கு வந்து உரு ஜபிக்கணும். அந்த உரு ஜபிச்சாவே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை நமக்கு.
ம்.
நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டுதலை வந்து நமக்கு வந்து கொடுக்கும்.
ம்.
நீங்கள் மற்ற இந்த படையல் வைக்கணும், அந்த படையல் வைக்கணும், இது பண்ணணும், இதனால் அபிஷேகம் பண்ணணும், நீங்கள் பஞ்சாபிஷேகம் பண்ணணும், தசாபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற அவசியங்கள்லாம் வந்து நவபாஷாண சிலைக்கு வந்து இல்லை. அந்த சிலை உங்களுக்கு கிடைச்சாவே அரிது ஃபஸ்ட்டு. அது நம்ம கையில் இருக்குது அப்படின்னாவே நான் நான் நம்ம வந்து எல்லா வகையிலையும் நம்ம வந்து மேலான ஒருத்தராக நம்மளை வந்து மாற்றிடும்.
ஓகே.
நம்மளோட குணாதிசயங்கள்லேருந்து, உடல்நிலையிலிருந்து, நம்மளுடைய பொருளாதார ரீதியான பல பிரச்சனைகள்லேருந்து நம்மளை வந்து மேலாக வந்து மாற்றிடும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு தகுதி உடைய ஒன்று தான் நவபாஷாணம்.
ம்.
அதை நம்ம இப்படி தான் வழிபாடு பண்ணணுன்றதுலாம் இல்லை.
ஓகே.
நீங்கள் தூபதீபம் காட்டணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு சுத்தமான இடத்துல சுத்தமாக அது மேலே ஒரு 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 பாஷாணம் நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் அபிஷேகம் பண்ண போகிறீங்க, அது வந்து ஒரு சுத்தமாக வச்சுட்டு இருந்தால் போதும்.
ம்.
நிறைய தூசம் நிறைய அது மேலே வந்து படிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம அபிஷேகம் பண்ணி அதை சாப்பிடும்போது உணவாக நம்ம எடுத்துக்கிறோம்ல, அது சாப்பிடும்போது நமக்கு அதனால் பின் விளைவுகள் எதுவும் ஏற்படாது இருக்கணும்.
ம்.
அதனால் நவபாஷாணத்தை வந்து இன்னொன்று என்னென்னா, நவபாஷாணம்னாவே விஷம் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
அந்த விஷத்தை வந்து ஒழுங்காக முறித்து அதை வந்து சிலைகளாக நம்ம உருவாக்கி அதை நம்ம பின்பற்றினா மட்டும்தான் நோய் வராது. இல்லைன்னா அதனாலே நமக்கு பல நோய்கள் வந்து ஃபஸ்ட்டு வரும்.
ஆ. ம். ஓகே.
அதனால் வந்து ஒரு சிலை வழிபாடு நம்ம எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி செஞ்சாவே போதும்.
ஓகே.
மற்ற சிலை வழிபாடுகளுக்கெல்லாம் நம்ம எண்ணெய் காப்பு போடணும், நெய் காப்பு போடணும் அப்படின்னு இருக்கும்.
ம். ம்.
இதுக்கு நம்ம அந்த மாதிரி எதுவும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் சாதாரணமாக வீடுகளில் வணங்குற மாதிரியே செய்யலாம்.
ஓகே.
அதுக்கு வந்து தீட்டாயிடுச்சு, நம்ம இப்போ வந்து இதை தொடக்கூடாது, அதே மாதிரி இந்த படையல் தான் போடணும் அப்படின்ற அவசியங்கள்லாம் எதுவுமே இல்லை.
ம். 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 இந்த குறிப்பிட்ட இந்த நாள்ல இந்த நேரத்துல அப்படிதான் நவபாஷணம் செய்யணும் அப்படி அப்படியும் கிடையாது.
இல்லை, அதுதான் அப்படி தான் இல்லைன்னு சொல்கிறேன். இப்போ என்னென்னா, ஒரு சூரிய வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமை டைமில் நம்ம இந்த நேரத்தில் சூரிய ஓரையில் அவருக்கு பிடிச்ச தானியங்கள் எல்லாத்தையும் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா அது ஓகே.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் நவபாஷாணன்றது என்னென்னா, இப்போ சொன்ன எல்லா தெய்வங்களும் அதில் வந்து ஆகர்ஷணமாகக்கூடிய ஒரு பொருள் அது.
ம்.
நீங்கள் எந்த சிலையாக நீங்கள் வழிபாடு பண்ணாலும் சரி.
ம்.
இப்போ நீங்கள் முருகனாக வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அவருக்கு நீங்கள் திணையில் பொங்கல் வச்சு நீங்கள் திணை மாவு, நீங்கள் அதே மாதிரி தேனு தேனும் திணை மாவும் வச்சு நீங்கள் அவரை வந்து வழிபாடு பண்ணலாம்.
ம்.
அவருடைய இது வந்து சொல்லலாம்.
ம். ம்.
வெறுமனே லிங்க வழிபாடாக செய்கிறீங்க அப்படின்னா வெள்ளத்தினால பிரதோஷ காலங்களில் நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம்.
ம்.
நீங்கள் எந்த உருவத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்திற்கான நாள் கிழமைகளை பொறுத்து நீங்கள் வழிபாடுகளை வந்து செஞ்சுக்கலாம்.
ம்.
எந்த உருவமே இல்லை, நான் சும்மா ஒரு மேரு மாதிரி வச்சுருக்கேன், எங்கள் வீட்டில் மேரு மாதிரி இருக்குது, எங்கள் மூதாதையர்கள் பயன்படுத்துறது ஏதோ எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக நாள் கிழமையே இல்லாமல் தினந்தோறும் துதிக்கலாம்.
ம். ம்.
வீடுகளில் நம்ம வழிபாடு பண்ணக்கூடியது வந்து உருக்கு கட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
உருக்கி கட்ட கட்டண நவபாஷாண சிலைகளாக இருந்தால் டெய்லியே நீங்கள் அது மேலே தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து டெய்லியே நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். சுத்தமாக நமக்கு எந்த நோய்களுமே வராது.
ம்.
உடல் வந்து நல்ல காயக்கல்பமாக வந்து மாறும்.
இப்போ மனிதர்கள் வந்து நவபாஷணத்தை அணிகலன்களாக யூஸ் பண்ணலாமா சார்? ஏன்னா இப்போ கருங்காலி யூஸ் பண்றாங்க, இல்லை ஜெம்ஸ்டோன் யூஸ் பண்றாங்க, நம்மளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இது யூஸ் பண்ணலாமா?
தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது வந்து சித்த மருத்துவத்தில் விஷக்கடிகளுக்காகவே நவபாஷாணத்தை வந்து மருந்துகளாக பயன்படுத்தின நவபாஷாண கட்டுமுறைகள்லாம் வந்து நிறைய வந்து இருக்குது.
ம்.
நம்ம எந்த எந்த பர்பஸ்க்காக நம்ம பயன்படுத்த போகிறோன்றதை பொறுத்து சித்தர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு இப்போ நவபாஷாண கட்டு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த மூலிகையோடைய சுருக்கு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் எதுக்காக நம்ம பயன்படுத்த போகிறோமோ அதுக்காக சுருக்கு கொடுப்பாங்க.
ம்.
அதை வந்து மருந்தாக பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னா, அப்படி இல்லை நான் வந்து மருந்தாக இதை வந்து நான் வந்து பயன்படுத்தலை அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து நல்ல எனர்ஜி வேணும், நான் தவம் பண்ண போகிறேன், நான் ஒரு சிவநிலை அடைய போகிறேன், எனக்கு வந்து தெய்வ சக்திகள் வந்து சீக்கிரமாக ஆகர்ஷணம் ஆகணும், நான் உபாசனை பண்ணுறேன், எனக்கு நான் பண்ணக்கூடிய யட்சினி தேவதைகளோ இல்லைனா ஏதோ தேவதைகளோ எனக்கு வந்து சீக்கிரமாக என் தன்வசப்படணும் அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக நவபாஷாணத்தை வந்து அணிகலனாக யூஸ் பண்ணலாம்.
ம். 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 ம்.
நிறைய மாலையாக போட முடியாது. ஏன் போட முடியாதுன்னா காஸ்ட்லி ஆகும், வேறு ஒன்றும் இல்லை.
ம். ஓகே.
நீங்கள் உங்களால் காசு இருக்குது, நான் அணிகலனாக போட்டுக்க முடியும்னா நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ம்.
உடம்புல படப்பட உடலில் இருக்கக்கூடிய பல நோய்களை வந்து சுத்தமாக தீர்த்துரும்.
ம். ஸோ ஆண் பெண் யார் வேணா யூஸ்.
யார் வேணாலும் போடலாம்.
ஓ.
இதுக்கு அதுதான் கட்டுப்பாடுகள்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அது அது சித்தர்கள் முறையிலேயே வந்து முத கட்டுப்பாடுகள் இல்லை. ஆண் பெண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க பேதமெல்லாம் பார்க்கவே இல்லை.
ஓகே. ம்.
இந்த பீரியட் டைமில் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சித்தர்கள் வந்து எந்த நூல்லையுமே வந்து சொன்னதே இல்லை.
ம்.
உணவு முறைகளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுங்க, வெஜ்ஜு சாப்பிடுங்க, இதை இதை போடலாமா வேணாமா அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
அந்த மாதிரி எந்த கட்டுப்பாடுகளுமே சித்தர்கள் வந்து கொடுக்கல.
ம்.
அவங்க சித்தர்கள் கொடுத்தது வந்து இறை சிந்தனையோடு எப்பவுமே வந்து நம்ம இருக்கணும்.
ம்.
இறை சிந்தனையோடு இருக்கணும் அப்படின்னா நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன கட்டுப்பாடுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பின்பற்ற நமக்காண்டி நம்ம இப்போ சொல்லக்கூடிய பல மூட நம்பிக்கையான விஷயங்கள் வந்து சித்தர்கள் வந்து கொடுத்ததாவது இல்லை.
ம்.
எந்த சித்தர்கள் நூல்லையுமே அந்த மாதிரி வந்திருக்காது.
ஓகே. ம்.
யார் வேணாலும் இதை வந்து அணிகலனாக பயன்படுத்தலாம்.
ம்.
பயன்படுத்துகிறவங்களுக்கு ரொம்ப சுபிட்சமாக இருப்பாங்க. அதே மாதிரி தெய்வ கடாட்சம் அவங்களால எப்பயுமே இருக்கும்.
ம். ம்.
நெகட்டிவான ஒரு ஆள் அவங்களால பழகினா கூட அவங்கள பிரித்து விட்ருவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆற்றல் வந்து அது கொடுத்துட்டே இருக்கும்.
ஓகே.
எந்த நேரம்
ஸோ இன்டேக்காக எடுத்துக்கிறதுக்கும் இல்லாமல் நம்ம இது மாதிரி அணிகலன்களாக யூஸ் பண்ணாலுமே அதில் நிறைய பலன்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
தாராளமாக பயன்படுத்தலாம். ம் பயன்படுத்தலாம்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து நவபாஷாணம் வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அதோட செய்முறை ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியாது. ஸோ அதை பற்றி சொல்கிறீங்களா?
நவபாஷானம் நம்ம சாதாரணமாக நம்மளால் செய்ய முடியாது, கஷ்டம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாஷாணங்களுக்கும் சுத்தின்னு சொல்லிட்டு சுத்தி முறைகள் செய்யணும்.
ம்.
சுத்தின்னா அதில் இருக்கக்கூடிய விஷத்தை வந்து நம்ம முறிக்கணும்.
ம். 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 ம்.
இப்போ இப்போ ரசம் அப்படி இருக்குது அப்படின்னா ரசம் வந்து இப்போ நமக்கு செயற்கையாக கொடுக்க கிடைக்கக்கூடிய ரசங்கள் வந்து நிறைய.
ம். ம்.
ஆனால் லிங்கத்துலேருந்து பிரிக்கக்கூடிய ரசத்தில் தான் நவபாஷாணம் செய்யணும்னு சொல்லிட்டு நூல்களில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது ஜீவரசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு லிங்கன்னு ஒரு பாஷாணம் வாங்கி அதில் இருக்கக்கூடிய ரசத்தை தனியாக பிரிக்கணும்.
ம். ம்.
அதுவே ஒரு ப்ராசஸ். அது சாதாரணமாக சித்த மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
அதை வந்து அது செய்முறை பயிற்சி கொடுத்தாலும் அதை ஒரு புரிதலோடு செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
சித்தர்களுடைய அனுகிரகம் வந்து இருக்கணும்.
ம்.
அங்கங்கே இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களோ வைத்தியர்களோ யாராவது ரொம்ப இது இதுக்காக முயற்சி பண்ணி நான் ரசவாதம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுக்கிறவங்க மட்டும்தான் இந்த நவபாஷணத்தை வந்து கையாள் கையாளுறாங்க.
ம்.
நீங்கள் சா நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வீடுகள்லேயே செஞ்சுக்கலாம், இது யாராவது செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு சும்மா ஒரு சிலையை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா ஒன்பதும் விஷம். ஒரு ஒரு இப்போ வீரெல்லாம் வந்து முகந்து பார்த்தாவே நம்ம நம்ம சும்மா மூக்கால சுவாசம் பண்ணாவே அது வந்து விஷத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும்.
ஓகே.
அதனால் வீரம் வந்து நம் அதை வந்து சுத்தம் பண்ணணும்.
ம்.
அந்த பாஷ அந்த அந்த பாஷான விஷத்தன்மை இல்லாத சுத்தம் பண்ணணும்.
ம். ம்.
அதே மாதிரி வெள்ளைப்பாடானும் சுத்தம் பண்ணணும். மனோசிலை வந்து முழுக்க அது வெடிமருந்து. அது நீங்கள் சுத்தம் பண்ணும்போதே வெடிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம், எரியக்கூடிய வாய்ப்பு அதிகம்.
ம். ஓ. ஓகே. ம்.
அதை நீங்கள் ரசம்லாம் சும்மா நெருப்பு காட்டினாவே வந்து பறந்து போயிடும்.
ம்.
அதாவது அவர் வந்து சிறகில்லா பறவைன்னு சொல்லுவாங்க ரசத்தை பார்த்தீங்க அப்படின்னா. ஏன்னா ஒரு சும்மா ஹீட்டு பட்டுச்சுன்னா அந்த இடத்துல இருக்காது, காணாமல் போயிடும்.
ம், ம், ம்.
இப்போ கற்பூரம் மாதிரி கந்தகம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து எரிஞ்சிட்டே இருந்து சாம்பலாகி போயிடும், சுத்தமாக நமக்கு கிடைக்காது.
ம்.
ஒரு அது அதுக்கான நிறைய பயிற்சி முறைகளோடு நம்ம செய்கிறோம் அப்படின்னா தான் செய்ய முடியும். அது செஞ்சு தரது ரொம்ப ரேரு, ஆனால் அங்கங்கே செஞ்சு கொடுக்குறாங்க.
ஓகே. ம்.
அதுலேயே வந்து எந்த எதுக்காக நம்ம செய்கிறோம், நம்ம நம்ம நான் வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு செய்கிறேன், இல்லை நான் வந்து மருத்துவத்துக்காக செய்கிறேன், இல்லை எனக்கு ரெண்டுமே வேணும், ஆன்மீகம் வேணும் மருத்துவம் வேணும் அப்படின்னு செய்யக்கூடிய அது அதுக்கு என்னென்னா அந்த மூலிகைகள் சுருக்கு கொடுக்குறத பொறுத்து தான்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு மூலிகை சாறையும் வந்து அதுக்கு மேலே வந்து சுருக்குன்னா அது அது உள்ளே ஏற்றுவோம். அந்த அந்த பாஷான கட்டு உள்ள வந்து நம்ம ஏற்றணும்.
ம். Okay sir. இப்ப இருக்கிற இந்த ஜென்ரேஷன்ல இந்த நவபாஷாணம் யாருன்னா வந்து வீட்ல வச்சு வழிபாடு செய்யறாங்களா உங்களுக்கு தெரிஞ்சு?
வழிபாடு பண்ணுறாங்க. நானும் வழிபாடு பண்ணுறேன்.
பண்ணிட்டு. ஓகே.
நிறைய சித்த மருத்துவர்கள் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வழிபாடு பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஓகே சார்.
அதுக்கான பலன்களும் நிறைய வந்துருக்கு.
ம்.
ம்.
ஓகே சார். இப்போ வந்து சென்னையில இருக்கா இந்த நவபாஷாண கோயில் வந்து சென்னையில இருக்கா?
இல்லை, கோவில்கள் வந்து சென்னையில் எதுவுமே இல்லை. நவபாஷான கோவில் யாராவது தனிப்பட்ட முறையில் சித்த மருத்துவர்களோ வைத்தியர்களோ யாராவது வச்சு வழிபாடு ஒன்றா செய்வாங்களே கண்டி கோவில்களாக எங்கேயுமே இல்லை.
ம். ம்.
palani murugan கோவில் திருச்செங்கோடு, அதோட நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னா
ம். ஓகே. இப்போ தேவிப்பட்டினம்ல கூட இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க சார். ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
தேவிப்பட்டினம் தான் அந்த நவகிரக கோவில் வந்து தேவிப்பட்டினம் தான் அந்த தூத்துக்குடி பக்கத்தில் சொன்னது வந்து தேவிப்பட்டினம் தான்.
ம்.
அது நவகிரக ஸ்தலமாக வந்து இருக்கு.
ம்.
அந்த நவகிரகம் நம்ம கிரகங்கள்னால நிறைய பாதிப்பு ஏற்பட்டுகிட்டே இருக்குது.
ம். ம்.
எனக்கு எந்த எதிரியுமே இல்லை, ஆனால் வந்து நான் பாதிச்சுட்டே தான் இருக்கிறேன், நான் நிறைய உழைப்பு போடுறேன், ஆனால் எனக்கு வந்து என்னுடைய பிஸ்னஸும் க்ரோத் ஆகலை, என் வாழ்க்கையே நல்லாவே இல்லை அப்படின்னு கிரகங்கள்னால பாதிக்கப்பட்டவங்க, அந்த கிரக கோளாறு இருக்குது, நான் எங்கெங்கேயோ கோவில்களுக்கெல்லாம் போய் பரிகாரம் பண்ணுறேன், எனக்கு சரியே ஆகலை அப்படின்னா நீங்கள் தேவிப்பட்டினம் போயிட்டு சும்மா நவகிரக ஸ்தலம், அது நவகிரகத்தினால ஒன்பது கல் வச்சுருப்பாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்து மேலே தெளிச்சிட்டு வந்தால் போதும், வேறு எதுவும் நம்ம பண்ணணுன்ற அவசியம் இல்லை.
ம். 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 ம்.
அங்கே ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது.
ம்.
நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்பை வந்து முற்றிலுமாக தீர்க்கிறது வந்து அந்த தேவிப்பட்டினத்தில் வந்து இருக்குது.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நவபாஷாணம் வந்து ஆன்மீகத்தையுமே தாண்டி மருத்துவத்துக்குமே வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க சார். ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், நம்ம நான் பெருமளவு இப்போ நம்ம வந்து மூப்பு முப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து வந்து சொல்கிறோம் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னா தீர்க்க முடியாத பல நோய்களை தீர்க்கிறதுக்கு வந்து இந்த முப்பு வந்து பயன்படுது.
ம்.
அந்த முப்பை நம்ம வந்து மருந்தாக நம்ம சாதாரணமாக மருந்தாக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னாவே அது வந்து நம்ம உடலை வந்து காயக்கல்பமாக்கிட்டு ஒரு குஷ்டரோகமாகட்டும் இல்லை கேன்சர் ஆகட்டும்.
ம். ம். ம்.
இப்போ கேன்சருக்கெலாம் வந்து நவபாஷாணத்தில் வந்து ரசபூபதி செந்தூரம்னு சொல்லிட்டு ஒரு செந்தூரம் சேர்ப்போம். அதில் வந்து அஞ்சு வகையான பாஷாணம், முதல் அஞ்சு வகையான பாஷாணம் வந்து சேர்ந்துருவோம் அந்த ரசபூபதி செந்தூரத்தில்.
ம். ம்.
அந்த அஞ்சு பாஷாணத்தை கூட கொஞ்சம் நீங்கள் முப்பு சேர்த்து நீங்கள் கேன்சர் பேஷண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து பரிபூரணமாக வந்து சரியாயிடும்.
ம். ம்.
அதே மாதிரி கிட்னி ஃபெயிலியருக்கு கிட்னி ஃபெயிலியருக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பாஷாணங்களை ரசப்பதங்கம் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம்.
ம்.
ஏன் ரசப்பதங்கத்தை மட்டும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப எளிதில் நம்ம உடலில் போயிட்டு ரொம்ப சீக்கிரமாக வந்து ரியாக்ட் பண்ணக்கூடிய தன்மை வந்து ரசப்பதங்கத்துக்கு வந்து உண்டு.
ம்.
அப்போ ரசப்பதங்கத்தோட முப்பு கொஞ்சம் நம்ம சேர்த்து தரோம் அப்படின்னா அந்த நோய்களையும் வந்து தீர்த்துரும். அது மாதிரி சாதாரண நோய்கள் ஜுரமாக இருக்கட்டும், சாதாரணமாக ஜுரத்துக்கு வந்து கௌரி சிந்தாமணி செந்தூரம்னு சொல்லிட்டு ஒன்று தரோம்.
ம்.
அது நவபாஷாணத்தில் ஒன்று.
ம். ம்.
கௌரி சிந்தாமணி செந்தூரம் பேராசிட்டமல் டேப்லெட்டை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வேலை செய்யும். சும்மா ரெண்டு வேளை ஒரே ஒரு அரிசி எடை தேனில் கலந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா ஜுரத்தை வந்து சரி பண்ணும்.
ஓ.
அப்போ நம்ம இம்யூனிட்டி அளவு வந்து அது அதிகப்படுத்துது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நம்ம பல நோய்கள், இப்போ நமக்கு வீசிங் பிரச்சனையாக இருக்கட்டும், நாங்கள் பயன்படுத்தக்கூடிய பல நோய்களுக்கு வந்து நவபாஷாணம் வந்து மருந்தாக வந்து பயன்படுது.
ம். ம்.
சித்தர்கள் வந்து இலைப்பாறு வேர்ப்பாறு மெல்ல மெல்ல பற்ப செந்தூரம் பாருன்னு சொல்லிட்டாங்க. இந்த பற்ப செந்தூரங்கள் வந்து உலோகங்கள் தவிர மற்றபடி மீதி இருக்கக்கூடிய பற்ப செந்தூரங்கள் எல்லாமே நவபாஷாணத்தினால ஆனது தான்.
ம். ம். ம்.
அப்போ நவபாஷாணத்தை வந்து எல்லா மருந்துக்கும் எல்லா நோய்களுக்குமே மருந்தாக வந்து பயன்படுத்தலாம். இதுக்கு தான் பயன்படுத்தணும்னுலாம் இல்லை, கையாளக்கூடிய மருத்துவரை பொறுத்து தான் நம்ம வந்து அந்த நோய்களை வந்து இந்த நோய்க்கு இந்த பாஷாணத்தை நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையாளக்கூடிய மருத்துவரை பொறுத்து தான்.
ம். ம். Okay sir. So நவபாஷாணம்னா என்ன, மேலும் அதோட சிறப்புகளை பற்றி ரொம்பவே தெளிவாக எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் சார். நன்றி.
நன்றி. நன்றி.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
Na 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 பரம்பரா நா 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 நா.